தமிழை தாய்மொழியாக கொண்ட தமிழர்களுக்கும் மற்றும் அனைவருக்கும் வணக்கம். இன்று இரா.அன்பரசு முன்னாள் மத்திய சென்னை பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களின் ஐந்தாவது ஆண்டு நினைவு தினம் இன்று போற்றப்பட்டது. அவரின் மகன் அருள் அன்பரசு முன்னாள் எம்எல்ஏ அவர்கள் ஏற்பாட்டில் ஏ கே மகால் காட்டுப்பாக்கம் அதில் நடைபெற்றது. மேலும் ஸ்ரீ தேவி முத்துமாரி அம்மன் கோவில் ஆலயம் பதினேழாம் ஆண்டு பால்குடம் எடுத்தல் வருகிற பதினொன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிறு அன்று நடைபெற உள்ளது. அதனை ஒட்டி சுமார் எழுநூறுக்கும் மேற்பட்ட மக்களுக்கு புடவை உட்பட பால்குடம் எடுக்கும் உபகரணங்கள் திரு அருள் அன்பரசு தலைமையில் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் தளபதி பாஸ்கர், தமிழ்நாடு congress கமிட்டி பொதுச் செயலாளர் பலராமன் சேகர், தொழிலதிபர், கோவில் செயலாளர், திமுக பதிமூணாவது ward councillor Ashokkumar, Sitharaman, granite Natraj போன்றவர்கள் கலந்து கொண்டனர். நன்றி, வணக்கம். Loox Air சேனலுக்காக உங்கள் வெங்கடேசன்.
இரண்டாவது ஆண்டு முத்துமாரியம்மன் கோயில் திருவிழா மிக சிறப்பாக நாளையிலிருந்து அநேகமாக ஒரு வாரம் நடந்து கொண்டிருக்கின்றது. சனிக்கிழமை வந்து ஒரு பல்சுவை நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். பூந்தமல்லி அந்த அம்மன் கோயில் பக்கத்துலேயே ஈவினிங் சாயந்தரம் வந்து ஒரு ஆறு மணிலேருந்து ஒன்பது வரலும், அதாவது அம்மன் பாட்டுங்க, அந்த மாதிரி டிவோஷனல் சாங்ஸ். இந்த நிகழ்ச்சியை பொறுத்தவரையில இந்த முத்துமாரியம்மனுக்கு ஒவ்வொரு வருஷம் அதிகமான பக்தர்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இருக்க இருக்க அந்த இறை பக்தி அதிகமாகுது. ஏன்னா அந்த அம்மன் கிட்ட கேட்கறதுலாம் அந்த அம்மா கிட்ட வேண்டுதல் வந்து நல்லா நிறைவேறுது என்பதுதான் ஐதீகம். அதனால இப்போ உங்களோட ஒவ்வொரு வருஷமும் இது வந்து பதினேழாம் ஆண்டு, கடந்த பதினேழாம் பதினா பத்து ஆண்டுகளுக்கு மேலாக எங்க அம்மா எடுத்தாங்க, கமலா அன்பரசு அவங்க அவங்க தான் எடுத்திருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த கண்டினியூஷன் அவங்களுக்கு உடல் நலம் சரியில்லாமல் இருந்தபோது அதுக்கப்புறம் அப்புறம் என்னோட மனைவி மீனாட்சி அவங்களுக்கு இவங்க எடுத்துட்டு வராங்க ரெகுலரா. இந்த வருஷம் கொஞ்சம் அவங்களுக்கு செக்கப்லாம் போக வேண்டியதுனால என்னோட டாட்டர் பிரியங்கா, ஏஎம் பிரியங்கா எம்பிஏ படிக்கிறாங்க. அவங்க இந்த வருஷம் பால் குடத்தை எடுக்க போறாங்க. இந்த பால் குடத்தை வெகு விமர்சையாக துவக்கி வைப்பவர் மரியாதைக்குரிய அண்ணன் பலராம் சேகரண்ணன் அவர்கள், இந்த கோயிலோட செயலாளர். அதே போல இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கின்ற பதிமூணாவது வார்டு கவுன்சிலர் மரியாதைக்குரிய அசோக்குமார் அவர்கள். இவ எல்லாருக்கெல்லாம் ஒத்துழைப்பு, எல்லாரும் ஒன்னா சேர்ந்தாதான் ஊர் கூடிதான் தேர் இழுக்க முடியும். அதே போல மரியாதைக்குரிய ச சீதா அண்ணன் அவர்கள், முகுந்தம் வந்திருக்காங்க. மரியாதைக்கு இங்கே தமிழ்நாடு congress கமிட்டியோட பொதுச் செயலாளர் தளபதி பாஸ்கர் அவர்கள், கிரானைட் நடராஜ் அவர்கள், சம்பத் அவர்கள், மாசிலாமணி இவர் தெய்வசிகாமணி அவர்கள் மற்றும் இந்த மேடையில் அமர்ந்திருக்கின்ற அனைவரும். இன்னொரு விஷயம் உங்கள்கிட்ட ஒரு வேண்டுகோள் என்னன்னா, போன வருஷம் வந்து நாங்கள் ஒரு ஐநூறு பேர் எதிர்பார்த்தோம், வந்தது எட்நூறு பேர். ரொம்ப கூட்டம் ஜாஸ்தியா இருந்தது. இப்போ ஒரு பிரச்சனை என்னன்னா, இந்த பால் கூட தூக்கி போகும்போது பின்னாடியே வந்து முட்டி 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 இவங்களுக்கு வந்து எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஆயிடுது. அதனால.